Shubman Gill captain ஆன பிறகு எல்லாரும் சுப்மன் கில்லுக்கு விசுவாசமாக மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்படி என்ன தான் நடந்ததுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா England versus India first test match தான் நடந்திருக்கு. அது எங்கேன்னா இங்கிலாந்தில் லீட்ஸ்ன்னு என்ற ஊரில் ஹெட்டிங்லே என்ற கிரவுண்டில் தான் நடந்திருக்கு. இதில் டாஸை வின் பண்ண பென் ஸ்டோக்ஸு நாங்கள் கோயிங் டு பவுல் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டாரு. சரி, ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எஸ்எஸ்வியும் கேஎல் ராகுலும் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஆரம்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்வி வேறு லெவலில் ப்ளே பண்ணி ஒரு சம்பவம் பண்ணிகிட்டு இருந்தார். இது என்னடா அது டெஸ்ட் மேட்சா இல்லை ஓடிஐ மேட்சா அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை நம்ப வச்சுட்டாப்புல. ஏன்னா ஒவ்வொரு அடியுமே வேறு லெவலில் இருந்தது. ஒவ்வொரு ஷாட்டும் அது கவர் டிரைவ் ஆகட்டும், மிட் ஆப்பில் அடிக்கிறதாகட்டும், ஸ்கொயர் டிரைவு எல்லாமே வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா கேஎல் ராகுல், கிளாசி கேஎல் ராகுல், ஒரு கட்டத்தில் ஜெய்ஸ்வால் வேறு லெவல் ஆடினாலும் கேஎல் ராகுல் ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாப்புல. பொறுத்ததும் போதும் மச்சான் பொங்கி எழு அப்படிங்கிற மாதிரி கேஎல் ராகுலுக்கு கோபம் வந்துருச்சு. ஒவ்வொரு ஷாட்டும் இடி மாதிரி இருந்தது. அது கவர் டிரைவை கையில் எடுத்துங்க, கண்ணில் ஒத்திக்கிங்க, அந்த மாதிரி தாங்க கவர் டிரைவ் ஆடினார். கிட்டத்தட்ட அஞ்சு கவர் டிரைவ் ஆடி நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு அவுட் ஆகி இப்போ வெளியே திரும்பிட்டார். அதுக்கப்புறமா ஒன் டவுன் இறங்குனா சாய் சுதர்சன் முந்நூற்றி பதினேழாவதாக டெஸ்ட்டு டிபியூட்டாக இறங்குறாப்புல இந்தியன் டீமுக்கு. அது யார் கையில்? புஜாரா கையில் வந்து டெஸ்ட் கேப்பை வாங்கி களமிறங்குறாரு. களமிறங்கி செமையாக பர்ஃபார்ம் பண்ணுவார்னு பார்த்தா நாலாவது பாலே டக் அவுட்டு. என்னடா இது, ஐபிஎல்ல செமையாக பர்ஃபார்ம் பண்ண இவர் ஆரஞ்சு கேப்பெல்லாம் வாங்கியிருந்தாப்புல. பட் இன்டர்நேஷ்னல் பொறுத்த மட்டும் அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. செம ப்ரெஷரு, பையன் அவுட் ஆகி இப்போ வெளியே கட்டம் கட்டி தூக்கி விட்டான் பென் ஸ்டோக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் கேப்டனாக களமிறங்க நம்பர் ஃபோர் ஸ்பாட், அதாவது விராட் கோலி டெண்டுல்கர் வாழ்ந்து போன இடம். தலைவர் என்ன தான் பண்ணுறான்னு பார்த்தா, ஏன்னா டெஸ்ட்டுக்கு டெஸ்ட் மேட்சை ஓடிஐ மேட்ச் அளவுக்கு நம்ம நம்ப வச்சிட்டாங்க. ஒரு ரெண்டில் ஜெய்ஸ்வால் போட்டு பொழக்க, இன்னும் ரெண்டில் சுப்மன் கில் போட்டு பொழக்க, ரெண்டு பேரும் பொழந்துட்டு இருந்த சமயத்தில் ஜெய்ஸ்வால் அருமையான நாக்கை ஆடி நான் எல்லா கண்ட்ரிலையும் சம்பவம் பண்ணுவேன்டா. அதுவும் இருபத்தி மூணு வயசில் டெஸ்ட்டு கிரிக்கெட்டை ரூல் பண்ணுறதெல்லாம் வேறு மாதிரி. தலைவன் எல்லா இடத்துலையும் போட்டு போல. சீனா கண்ட்ரி, அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து எல்லா பக்கம், ஆஸ்திரேலியா எல்லா பக்கம் போட்டு பொழந்தெடுத்து ஜெய்ஸ்வால் இல்லாத இடமே கிடையாது. எல்லா இடத்துலையும் ஹண்ட்ரடு போடுவேன்னு ஒரு ஹண்ட்ரடு போட்டு ட்ரேடு மார்க் செலிப்ரேஷன் பண்ணியிருக்கான் தலைவன் அந்த லீட்ஸ் கிரவுண்டில். என்ன ஒரு அதாவது ஃப்யூச்சர் கிரிக்கெட் ஒன் பிரேமில் அப்படியே தெரியுறாங்க. அந்த பிரேம் பாருங்க ஜி, ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் இந்தியன் டீமை அடுத்த கிரி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது future of cricket, future of stars என்ன வேணால் சொல்லலாம் இவங்க ரெண்டு பேர்த்த. ஏன்னா அந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸு. ஜெய்ஸ்வால் ஒரு ரெண்டில் கை வலியோட, அதாவது ரைட் ஹேண்டில் ஒரு நிக்கல் இருந்தது, கை வலியோட ஒரு சதம் போட்டு அவுட் ஆகி இப்போ வெளியே திரும்பிட்டார். அதுக்கப்புறமா நிதானமாக ஆடியும் பொறுமையை இழந்த சுப்மன் கில் அவரோட ஃபிஃப்டியும் போட்டு அருமையான கம்பேக்கை கொடுத்தாப்புல. இப்படியே போயிட்டு இருந்தால் இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு பென் ஸ்டோக் நினைக்க, எண்டே இருக்கக்கூடாது. இங்கே யார் நிற்கிறா? சுப்மன் கில், அதாவது இந்தியன் டீமோட பிரின்சஸ். ஸோ அதனால நான் போட்டு பொழந்தே எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டு கடைசியில் அவரும் ஒரு செஞ்சுரி. அதாவது நம்பர் ஃபோர் ஸ்பாட்டில் வந்து சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி இவங்களுக்கு அப்புறம் சுப்மன் கில் அந்த செஞ்சுரி போடுறத பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது. Future of star is creating great history ever. அந்த மாதிரி தாங்க சுப்மன் கில் ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி பதினாலில் தோனி ஸ்டெப் டவுன் ஆன பிறகு அடுத்த மேட்ச்சு விராட் கோலி டெஸ்ட் செஞ்சுரி போட்டார். அதே மாதிரி தான் சுப்மன் கில் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செஞ்சுரி போட்டு அவரோட ட்ரேட்மார்க் செலிப்ரேஷனாக பண்ணி இங்கே நாங்கள் தான், நாங்கள் வச்சதான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஹெட்டிங்கில் போட்டு சம்பவம் பண்ணி விட்டாங்க. என்னடா இது, என்னடா அடி இது அப்படிங்கிற மாதிரி தான் பென் ஸ்டோக்கு கேள்வி கேட்க, இது என்ன இங்கிலாந்து டீமா இல்லை ஜிம்பாபே டீமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா இங்கிலாந்து பவுலர்ஸ் அவ்வளோ அடி வாங்கியிருந்தாங்க. அப்புறம் ஜெய்ஸ்வால் அவுட் ஆகி பெவிலியன் திரும்பினார். அவர் ரிஷப் பந்தன் என்னடா அடி, மரணடி சாவடி, பாய இறங்கி போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். ஒவ்வொரு அடி இடி மாதிரி இருக்குது. சாவடி பரமா சவுபைத்து காமிச்சிட்டான் பரமா. அந்த மாதிரி தாங்க சுப்மன் கில் இறங்கி வீசு வீசுன்னு வீசுறாப்புல. ஐபிஎல்ல கடைசி லீக் மேட்ச்சில் ஒரு சதம் போடுவார், அந்த ஃபார்ம் அப்படியே கொண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இறங்கி போட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றுறான், பால் சிக்ஸு ஃபோர்னு போயினே இருக்குது. அதுக்கப்புறமா டே ஒன் ஸ்டெம்ஸ் முடிவில் முந்நூற்றி ஐம்பத்தொம்போதுக்கு மூணு விக்கெட்டு, எண்பத்தஞ்சு ஓவர். அந்த நாளில் இது வந்து இந்தியாவில் மேட்ச் நடக்க இங்கிலாந்து மேட்ச் நடக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளை நம்ப வச்சிட்டாங்க சுப்மன் கில்லும் ஜெய்ஸ்வாலும். பத்தாவதுக்கு ரிஷப் பண்டும் கூட. டே ஒன்று முடிகிற முந்நூற்றம்பது ரன் மூணு விக்கெட்டு. ஸோ இதில் சுப்மன் கில், ரிஷப் பந்த், யசஸ்வி ஜெய்ஸ்வால் வேறு லெவலில் தரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் பென் ஸ்டோக் வேறு லெவலில் பவுலிங் பண்ணியிருந்தார். ஒரு கட்டத்தில் சாய் சுதர்சன் கட்டம் கட்டி தூக்குனதை பென் ஸ்டோக்ஸை பாராட்டலாம். கேப்டன்சி செம்மையாக இருந்துச்சு. இப்போ என்ன இதிலிருந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, சுப்மன் கில் சீனியர் பிளேயர் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் இந்தியன் டீமை வேறு லெவலில் கொண்டு போவ கேப்டன்சி பண்ணி அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மக்களே, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.